இன்றைக்கி தம்பியோட பர்த்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். பர்த்டே வந்துட்டு பெருசாலாம் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா அவனே கேக்லாம் வந்துட்டு கட் பண்ண வேண்டாம்னு வந்துட்டு சொல்லிட்டான். அதனால் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் வந்துட்டு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச இடத்துக்கு வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் அதில் வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தம்பியோட birthday April four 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 fourteen அன்றைக்கி வந்துட்டு பிறந்திருந்தார். பத்து வயசு முடிஞ்சு பதினோரு வருஷம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயாச்சு. இந்த வருஷம் அவன் பிறந்த கிழமை அன்னைக்கே வந்துட்டு பர்த்டே வந்துட்டு வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை வந்துட்டு பிறந்தான். இந்த வருஷம் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு பர்த்டே, அவனோட பர்த்டே. இப்போ தான் கையில் வந்துட்டு குட்டியாக வந்துட்டு வச்சுருந்த மாதிரி வந்துட்டு இருக்குது தூக்கி. அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கும் போது வெயிட் வந்துட்டு ரெண்டு இரநூறு தான் வந்துட்டு இருந்தான். அப்போ எவ்வளோ குட்டியாக வந்துட்டு இருந்திருப்பான்னு பாருங்கள். சதையே சுத்தமாக வந்துட்டு இருக்காது. ஆனால் கை கால்லாம் வந்துட்டு நல்லா ஹைட்டாக குச்சி குச்சியாக வந்துட்டு இருக்கும். அந்த விரல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு நகம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெருசு பெருசாக வந்துட்டு இருந்துச்சு பிறக்கும் போது. அவ்வளோ குட்டியாக தான் வந்துட்டு இருந்தார் அவர். இப்போ நல்லா வந்துட்டு வளர்ந்துட்டு நல்லா வாயெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தான், பத்து வயசு வந்துட்டு ஆயிடுச்சு தம்பின்னு சொல்லி சொன்னோடனேவும் இன்னொரு பத்து வருஷம் நல்லா பெரிய பையனாக வந்துட்டு ஆயிடுவேலம்மா அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருந்தான். அப்போல்லாம் நீ காலேஜ் போயிடுவடா தம்பின்னு வந்து காலைல சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே வந்துட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு குழந்தைனா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தான் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் என்னோடய பையனுமே. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஆனால் வந்துட்டு ஒரு மூணு வயசு வரைக்குமே வந்துட்டு ரொம்ப அடம், அழுதுகிட்டே இருந்துட்டு இருப்பான் பாருங்கள். நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான். அவனோட ஸ்கூல் சேர்க்குறது வரைக்குமேவும். நைட்டு ஒரு மணிக்கு வந்துட்டு பிறந்தான். அதனாலே என்னமோ தெரியல, நைட்டு தூங்குறதுக்கு இன்னி வரைக்குமே ரொம்ப லேட் தான் வந்துட்டு பண்ணுவார். நல்லா விடிய விடிய வந்துட்டு உட்கார உட்காருன்னு சொன்னால் கூட அவன் ஆட்டு முழிச்சிக்கிட்டே வந்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. நைட்லாம் பார்த்திங்கன்னா தூங்கவே மாட்டான். தூங்க வைக்கிறதுக்கு கார் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ரொம்ப தூரம் வந்துட்டு போகணும். அப்படியே கார்லேயே வந்து தூங்கிடுவார். மறுபடியும் கொண்டு வந்து வீட்டில் வந்துட்டு படுக்க வந்துட்டு வைக்கணும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப நல்லா வந்துட்டு இருந்துச்சு. அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி வந்து இதெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். பர்த்டே அன்றைக்கி அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்துட்டு சமைச்சு கொடுக்கலான்னு சொல்லி அதான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு பொங்கல் வடை சட்னி வந்துட்டு பண்ணியிருந்தேன். அவனுக்கு பொங்கல்னால் ரொம்ப ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். வடை உளுந்த வடைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு காலைல எந்திரிச்சோடனே உளுந்து வந்துட்டு ஊற போட்டுட்டேன். இப்போ நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு பொங்கலுக்கு வந்துட்டு வச்சு விட்டுட்டு இப்போ உளுந்து வந்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டு வந்துடலாம். உளுந்து அரைக்கும் போது வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஜில் வாட்டர் வந்துட்டு ஊற்றி அரைச்சோம்னாக்கா நல்லா சாஃப்டாக வடை வந்துட்டு வரும். ஏன்னா மிக்சியில் தான் வந்துட்டு அரைப்போமா, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறனால நிறையா இருந்தாக்க கிரைண்டர் வந்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இருந்தனால வந்துட்டு நான் மிக்சிலே வந்துட்டு போட்டு அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் ஜில் வாட்டர் வந்துட்டு ஊற்றி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துட்டு வரும். எப்போயுமே பர்த்டேனாக்கா நல்லா விதவிதமாக வடை பாயசத்தோடு வந்துட்டு சமைப்பேன். இந்த டைம் வந்துட்டு நம்ம யாருமே வந்துட்டு கூப்பிடவே இல்லை, கேக்கும் வந்துட்டு கட் பண்ணல. அதனால் வந்து சிம்பிளாகவே வந்துட்டு சமைச்சாச்சு. ஸ்கூல் வந்துட்டு இருக்குது, அதனால வந்துட்டு சிம் சிம்பிளாகவே வந்துட்டு செஞ்சுட்டேன். ஆனால் இது வந்துட்டு அவனுக்கு ரொம்ப ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். வடைக்கு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பொங்கலுக்கு வந்து விசில் வந்துட்டு வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்துட்டு வச்சுட்டேன் போல். ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம வந்துட்டு மூணு கப்பு தண்ணி வந்துட்டு வைக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு வச்சுட்டேன் போல். அது வந்து கொஞ்சம் வெளில வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்துட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வடையை வந்துட்டு சுட்டு எடுத்தாச்சு. வடையை வந்துட்டு போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு பக்கம் வந்துட்டு சட்னி வந்துட்டு அரைக்கிறதுக்காக அதுக்கும் வந்து ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சட்னி தான் வந்துட்டு அரைச்சிருந்தேன். சாம்பார் வந்துட்டு வைக்கல. ஏன்னா சாம்பார் வந்துட்டு வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் வேஸ்ட்டாக வந்துட்டு போயிடும். ஈவினிங் வந்துட்டு வெளியில் வந்துட்டு போக போகிறோம். அதனால் வந்து சாம்பார் வந்துட்டு வைக்காமல் சட்னி மட்டும் வந்து அரைச்சிட்டேன். லஞ்சுக்கு வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி வந்துட்டு பண்ணியிருந்தேன். அதனால் வந்து சிம்பிளாக சட்னியோடய வந்துட்டு விட்டாச்சு. சட்னிக்கு வந்துட்டு தாளித்து வந்துட்டு கொட்டியாச்சு. நல்லா எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பர்த்டேனோடனே காலையில் சீக்கிரமாக வந்துட்டு எந்திரிச்சிட்டாரு. இல்லைன்னா வந்துட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு எந்திரிப்பான். எட் எட்டரைக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு உள்ளே போயிடணும். அவன் எட்டு மணிக்கு தான் வந்துட்டு எந்திரிச்சு மெதுவாக எல்லா வேலையும் வந்துட்டு பார்த்துட்ருப்பாரு. இன்றைக்கி என்னன்னு தெரில, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு எந்திரிச்சிட்டு அவன் சீக்கிரமாக வந்துட்டு ரெடி ஆகிட்டான். பாப்பா தான் இன்றைக்கி வந்து லேட் வந்து பண்ணாங்க. அவனுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாரு. பொங்கல் நல்லா வந்துட்டு வந்துருந்துச்சு. என்னடா பொங்கல் வந்துட்டு மஞ்சள் கலரில் இருக்குன்னு நினைப்பீங்க. அவனுக்கு கொஞ்சம் வெள்ளை வந்துட்டு இருந்தாக்கா பிடிக்காது. கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு போட்டு வந்துட்டு வச்சோம்னாக்கா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு மஞ்சள் வந்து கொஞ்சம் வந்து போட்டிருந்தேன். ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்காக சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ஒரு மில்கி பார் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தா டீச்சர்ஸ்க்கெலாம் வந்துட்டு கொடுக்கறதுக்காக. கடலை மிட்டாய் வந்துட்டு வாங்கிட்டு வாங்க சொல்லி சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு இதை வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்துட்டாங்க. தம்பி வந்து ரெடி ஆகிட்டான். என் பாப்பா பாருங்கள் இன்னும் ஒன்றுமே ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளம்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ஸ்கூலுக்கு வந்து போனதுக்கப்புறமா நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு லன்ச் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சுக்கு வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறமா இது பச்சை பட்டாணி வந்துட்டு இருந்துச்சு, முளைக்கட்டி வந்துட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்துட்டு போட்டு அப்புறம் மீல் மேக்கர் அதையும் வந்து போட்டு நல்லா பிரியாணி சூப்பராக வந்துட்டு பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பண்ணியிருந்தேன் பிரியாணி. என் எப்படின்னாக்கா இது கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா செய்ய வந்துட்டு ஆரம்பித்தாச்சு. இங்கே குக்கரில் வந்துட்டு எண்ணெய், நெய் சேர்த்துட்டு வெங்காயம், பட்டை, கிராம்பு அதெல்லாம் வந்துட்டு சேர்த்துட்டு இது வந்துட்டு இந்த அரைச்சி வச்சிருந்த விழுது அதையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து நம்ம நான்வெஜ்ஜுக்கு வந்து செய்யும்போது நல்லாயிருக்கும். சரி வெஜ்ஜுலேயும் வந்துட்டு செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லி தான் வந்துட்டு செஞ்சு பார்த்தேன். நல்லா சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. நம்ம இப்போ வந்து வெயில் நல்லா வந்துட்டு அடிச்சிட்ருக்குது. ரொம்ப காரமாலாம் வந்துட்டு சேர்த்து சாப்பிட முடியாது. பிரியாணியே சாப்பிட்றதுக்கே நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுலேயும் காரசாரமாக சாப்பிட்டாக்கும் ஒரு மாதிரி தண்ணி தாகம் வந்துட்டு எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்குமா. அதனால் வந்துட்டு கொஞ்சம் காரத்தெலாம் வந்துட்டு கம்மி பண்ணி வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நிறையா போட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு பண்ணியிருந்தேன். நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு, சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த பேஸ்ட் வந்து போட்டு வதங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தக்காளி, காய்கள், அதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கர் இதெல்லாமே வந்துட்டு போட்டுட்டு மசாலா ஐட்டம் வந்துட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்துட்டு போட்டு தயிர் வந்துட்டு சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரைஸ் வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அது நல்லா தண்ணிலாம் வந்துட்டு வடிச்சிட்டு இப்போ அரிசி வந்துட்டு இது கூட வந்துட்டு சேர்த்து விட்டாச்சு. சேர்த்துட்டு அரிசி வந்துட்டு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, உடையாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு அரிசி வந்துட்டு சேர்த்துருந்தேன். இதுக்கு வந்துட்டு மூணு கப்பு தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். நல்லா கொதித்து அந்த ரைஸ் வந்துட்டு மேலே வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தம் வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். அப்புறம் பன்னீர் டிக்கா வந்து பண்ணுறதுக்காக பன்னீர் வந்துட்டு வாங்கிட்டு வந்து அதையும் வந்துட்டு க்யூப் க்யூப்பாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பன்னீர் டிக்கா கூட அந்த புதினா சட்னி வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவனுக்கு ரொம்ப ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். புதினா வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பன்னீர் டிக்கா மட்டும் வந்துட்டு பண்ணி கொடுத்து விட்டுட்டேன் இந்த சாப்பாடு வந்துட்டு வச்சு சாப்பிட்றதுக்காக. பன்னீர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா சாட் மசாலா, கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் தயிர், அப்புறம் உப்பு, இதெல்லாமே வந்துட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பன்னீரையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கலர் வந்துட்டு வேணுமாக்கா நம்ம காஷ்மீரி சில்லி பவுடரும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்துட்டு அந்த சில்லி பவுடரும் வந்துட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் ரைஸ் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு வெந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் நெய் வந்துட்டு சேர்த்து தம் வந்துட்டு போட்டு விட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்துட்டு அடுப்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வந்துட்டு அந்த அடுப்பில் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். சின்ன அடுப்பில் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம தோசை கலந்து வச்சு பன்னீர் டிக்கா வந்துட்டு செஞ்சிடலாம்னு சொல்லி அதுக்கு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மேலே வந்துட்டு போட்டு விட்டாச்சு. கொஞ்சம் வந்துட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் வந்துட்டு திருப்பி திருப்பி வந்துட்டு போட்டு இறக்கிடனாக்கா பன்னீர் டிக்காவும் வந்துட்டு ரெடி ஆயிரும். தயிர் ரைத்தா வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். லஞ்ச் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அன்னைக்கு லஞ்ச் வந்துட்டு இதான் வந்துட்டு பண்ணியிருந்தேன். தம்பி அவனோட பர்த்டேக்கு வந்துட்டு எனக்கு எந்த கிஃப்ட்டுமே வந்துட்டு வேண்டாம், எனக்கு கேக்கெல்லாம் வந்துட்டு கட் பண்ண வேண்டாம், எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்துட்டு பண்ணுங்கன்னு வந்துட்டு சொல்லியிருந்தான். என்னன்னாக்கா எனக்கு வந்து மூவிக்கு வந்து போகணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தார். அவனுக்கு படம் பார்க்கறனா ரொம்ப ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். இது வந்துட்டு அவனோட பரம்பரை பழக்கம். எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருக்குமே படம் பார்க்குற பழக்கம். அவ்வளோ நல்லா படம் பார்ப்பாங்க. அதே பழக்கம் இவனுக்கு வந்துட்டு வந்துருச்சு. ஈவினிங் ஷோ தான் வந்துட்டு புக் பண்ணியிருந்தோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஆறு மணி ஷோ வந்து புக் பண்ணியிருந்தோம். எங்கனாக்கா பிராட்வேல. படத்துக்கு போனாக்கா இங்கே தான் என்னை கூப்பிட்டு போகணும்னு வந்து சொல்லிட்டான். இங்கே வந்துட்டு வந்ததே இல்லாமல் இதை வந்து ரெடி பண்ணதுலேருந்தேவும் நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்துட்டு வந்திருந்தோம்.
என் பிள்ளைங்களை வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு வந்திருந்தோம். வர்ற வழியில் நல்ல மழை. வீட்டை விட்டு கிளம்புனோடனே கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் மழை இல்லாமல் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே இறங்கினோடனே நல்ல மழை வந்துட்டு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கோயம்புத்தூரில் ஒரு மூணு நாளாகவே நல்ல மழை தான். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு வந்து சொல்லுங்கள். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு என் தம்பி வந்துட்டு வந்துட்டான். அப்புறம் என் அண்ணி பையனும் வந்திருந்தான். அவன் நை மதியானமே வந்துட்டு வந்துட்டான். என் தம்பி வந்துட்டு நேராக இங்கேயே வந்துட்டு வந்துட்டான். அவனை பார்த்தோன்னே எல்லோரும் மேலே வந்துட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அவன் முன்னாடி வந்துட்டு வந்துட்டான். உள்ளே போனது தான் போதும், இந்த இடமே அவனுக்கான இடம்ன்ற மாதிரி எல்லா இடத்தையும் போய் போய் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தான், இங்கேக்கும் அங்கேக்கும். நம்ம வந்து என்ன படத்துக்கு வந்துட்டு வந்திருந்தோம் பார்த்தீங்கன்னாக்கா, வீர தீர சூரா விக்ரம் படத்துக்கு தான் வந்துட்டு வந்திருந்தோம். படம் ரொம்பவே நல்லா வந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போனோடனே பார்த்தீங்கன்னாக்கா பாப்கார்ன் வந்துட்டு ஒரு இது வந்துட்டு வாங்கிட்டாங்க. எனக்கு என்னமோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாப்கார்ன் ஒரு ரேட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. ப்ரோசன் மால்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குது. ஒரு இது வந்துட்டு வாங்கினாக்கா முந்நூறுவாய்க்கு மேலே வந்துட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா தான். படத்தை வந்துட்டு பார்த்துட்டு இப்போ இன்ட்ரோல் டைம் இன்ட்ரோல் டயத்தில் என் பொண்ணுக்கு வந்துட்டு அந்த கேரமல் பாப்கார்ன் வந்துட்டு வேணும்னு சொல்லி சொல்லிட்டா. அவன் மாமா தான் வந்துட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருந்தான். அதை ஃபுல்லாக வந்துட்டு காலி பண்ணிட்டாங்க. படம் வந்துட்டு ஒம்பது மணிக்கு வந்துட்டு முடிஞ்சுது. முடிஞ்சோடனே வந்துட்டு வெளியில் வந்துட்டு வந்து ஒரு ஷாப்புக்குள்ளே வந்துட்டு உள்ளே வந்துட்டு போயிட்டாங்க. அங்கே போய் ஏதாவது வந்துட்டு வாங்கிக்கடான்னு தான் வந்து சொல்லியிருந்தேன். அவனுக்கு இப்போலாம் வந்துட்டு இந்த டாய் மேலெலாம் வந்துட்டு அவ்வளோ விருப்பம் கிடையாது. ஒவ்வொன்றா வந்துட்டு பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் எனக்கு எதுவுமே வந்துட்டு வேணாம்னு வந்து சொல்லிட்டான். அதுக்கப்புறம் டெகத்லான் வந்துட்டு அங்கே வந்துட்டு இருக்குது. அப்படியே உள்ளே வந்துட்டு போயிட்டு ஒவ்வொன்றையும் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த மசாஜர்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு எடுத்து எடுத்து வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு விளாண்டாங்க. படம் முடிஞ்சதே ஒம்பது மணி. அப்படியே போய் வெளியில் போய் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லி தான் பிளான் வந்துட்டு இருந்துச்சு. டின்னர் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி. ஆனால் இங்கே உள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நேரம் வந்துட்டு ஆக்கிட்டாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலேயே வந்துட்டு ஆயிடுச்சு. ஒவ்வொன்றுலையும் வந்துட்டு விளாண்டு பார்த்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பாப்பா பாருங்கள், என்னமோ உடம்பு ரொம்ப இருக்கிற மாதிரி இதில் எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கான்னு பாருங்கள். வீட்லேயே வந்துட்டு இருக்குது. அதை வந்துட்டு எடுத்து வச்சாலும் இப்படி தான் வந்துட்டு ஓட்டிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. வெளியிலே வந்துட்டு வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வம்பா வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஹரிபவன் வந்துட்டு போயிருந்தோம். டைம் வந்துட்டு டென் தேர்ட்டிக்கு மேலே வந்துட்டு ஆயிடுச்சு. க்ளோசிங் டைமே வந்துட்டு ஆயிடுச்சு. எதுவுமே வந்துட்டு இல்லை. என்ன இருந்துச்சுனாக்கா சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் பரோட்டா, ரொட்டி இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு பரோட்டா ரொட்டி வந்துட்டு வாங்கி பன்னீர் பட்டர் மசாலா வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் ஃபிஷ்ஷும் வந்துட்டு இருந்துச்சு. அதையும் வந்துட்டு ஒன்று வந்துட்டு வாங்கி நல்லா வந்துட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வருஷம் பர்த்டே வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு போச்சு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்துட்டு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன படத்துக்கு போகலான்னு சொல்லி பிளான் வந்துட்டு பண்ணிட்டான். லீவ் விட்டோன்னே எனக்கு இந்த படத்துக்கு தான் என்னை கூப்பிட்டு போகணும்னு வந்து சொல்லி வந்துட்டு வச்சிருக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.